அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ promo. Raghav வந்து அபிகிட்ட எவ்வளோ கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் அபி வந்து எந்த ஒரு விஷயமே சொல்றதில்லை. இவகிட்ட கேட்கறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பஜ்ஜி தானே வேணும் சாப்பிடலாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ராகவ் ஒரு கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் என் மனசில் இருக்கிறத சொல்ல வேண்டாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொல்ல சொன்னால் அது கண்டிப்பாக முடியாது ராகவ்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போன இடத்துல வந்து அஞ்சலிக்கு இது மாதிரி ஆகும், உடனே சரியான நேரத்தில் போய் காப்பாற்றிடுறாங்க. டே முரளிகிருஷ்ணா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டான்றாங்க. பண்ணுற எல்லா கேவலமான காரியங்களையும் பண்ணிட்டு அப்படியே நல்லா மாதிரி அக்கா கிட்ட நீ நடிச்சிட்டு இருக்கான்றாங்க. அஞ்சலிமா பாத்தி அஞ்சலிமா எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்றாங்க. என்ன பேசிட்டு இருக்க ராகவ்? அக்கா போதும் நிப்பாட்டுக்கா, உனக்கு எதுவும் தெரியாதுன்றாங்க. ஏன்னா நாம நினைக்கிற மாதிரியான ஆள் இவன் இல்லக்கான்றாங்க. இவன் யார் என்னன்னு உனக்கு தெரியுமா, எந்த அளவுக்கு கேவலமானவன் உனக்கு தெரியுமா அக்கான்றாங்க. பச்சையா அவங்ககிட்ட நடிச்சிட்டு இருக்கான நீ அவன் சொல்ற எல்லா விஷயங்களுமே நம்பிக்கிட்டு இருக்க, நான் என்னதான் சொல்றதுன்னே எனக்கு தெரியலக்கான்றாங்க. அப்படி அவர் என்னடா தப்பு பண்ணிட்டாரு சொல்லுடான்றாங்க. அக்கா சொன்னவாச்சு நீ அவனை புரிஞ்சுப்பியாக்கா, ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை அவர் என்ன பண்ணாருன்றதை சொல்லுன்றாங்க. ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. அதை பார்த்ததுமே பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. என்னடா இது பாருங்கக்கா, இதுதான் புருஷன் பண்ண வேலைன்றாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.